மோடியை பற்றி அதிகம் அறியப்படாத சில நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு தெரியுமா? மோடி அடிக்கோடு 2 அடிக்கோடு முறை அடிக்கோடு பிறந்தவர். 1. செப்டம்பர் 29 1949 டிகிரி சான்றிதழ் இருப்பது. 2. செப்டம்பர் 17 1950 எல்லோரும் அறிவது. 1950 இல் பிறந்த மோடி, தனது 6 வயதில் வாட் நகர் ரயில் நிலையத்தில் தேநீர் விற்றார். ஆனால், அந்த காலகட்டத்தில் வாட் நகரில் வெறும் ரயில் தடங்கள் மட்டுமே இருந்தன. உண்மையான ரயில் நிலையம் 1973 இல் கட்டப்பட்டது. அப்போது மோடிக்கு வயது 23. மோடி எமர்ஜென்சி காலத்தில் மறைந்து வாழ்ந்து வந்தார். ஆனால் 1978 இல் டெல்லி பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றார். டெல்லி பல்கலைக்கழகத்தின் பட்டப்படிப்பு சான்றிதழ் இல்லாமலேயே 1983 இல் குஜராத் பல்கலைக்கழகத்தில் அண்டாய போலிடிகல் சயன்ஸ் முதுகலை பட்டம் படித்தார். அண்டாய போலிடிகல் சயன்ஸில் முதுகலை பட்டம் பெற்ற ஒரே நபர் மோடி மட்டுமே. குஜராத் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் கூட இப்படி ஒரு பாடத்திட்டம் இருப்பதையே 2014 க்கு பிறகே அறிந்து கொண்டனர். அண்டாய போலிடிகல் சயன்ஸ் பட்டப்படிப்பில் மாஸ்டர்ஸ் தேர்ச்சி பெற்றார். தனியாக தேர்வு எழுதினார், தனியாகவே பட்டமும் பெற்றார். இதுவரை மோடியுடன் படித்ததாக எந்த மாணவரும் பேராசிரியரும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்தியாவில் கணினிகள் அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பே மோடியின் பட்ட சான்றிதழ் ஒரு கணினியால் அச்சிடப்பட்டது. 1978ஆம் ஆண்டில் மோடியின் பட்டத்திற்கு முன்பும், அதன் பிறகான 10 ஆண்டுகளுக்கு பின்பும் சான்றிதழ்கள் பல்கலைக்கழக ஊழியர்களால் கைகளாலேயே எழுதப்பட்டன. 1992 இல் மைக்ரோசாப்ட் காப்புரிமை பெற்ற எழுத்துரு ஃபொண்ட் 1978 இல் மோடியின் பட்டத்தை அச்சிட பயன்படுத்தப்பட்டது. அலுவலகங்கள், கல்லூரிகளின் விடுமுறை தினமான ஞாயிற்றுக்கிழமையில் மோடியின் சான்றிதழ் அச்சிடப்பட்டுள்ளது. பொய், பித்தலாட்டம், பிராடு மோடிஜியின் வாழ்க்கையில் தான் எத்தனை ஆச்சரியங்கள், எத்தனை அதிசயங்கள்.